மார்ச் 26 புதன்கிழமை மாலை 4 மணியளவில் எஸ்.பி. அலுவலகத்தில் சீட்டு பணம் 86 லட்சம் பெற்றுக்கொண்டு தொடர்ந்து மிரட்டி வரும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் பெண் புகார் மனு. தர்மபுரியை சேர்ந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி பர்கத் அலி என்பவர் தர்மபுரி டேக்கிஸ்பேட்டை சேர்ந்த பெண் ஒருவர் நடத்தி வரும் நிதி நிறுவனத்தில் கட்டிய சீட்டு பணம் 87 லட்சம் தராமல் மோசடி செய்துவிட்டதாகவும் அந்த தொகை பெற்றுத் தருமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த 24ஆம் தேதி தர்மபுரி கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்த நிலையில் தர்மபுரி டேக்கிஸ்பேட்டையை சேர்ந்த சரவணா என்ற பெண் ஒருவர் குடும்பத்துடன் இன்று காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் தானும் தனது கணவரும் மகனும் சேர்ந்து நடத்தி வரும் நிதி நிறுவனத்தில் பர்கத் அலி எனும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி ஒருவர் 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் என பல்வேறு சீட்டுகளில் சேர்ந்தார். அவ்வாறு அவர் கட்டி 26 லட்சத்தை எனது கணவரிடமே கொடுத்து மாதந்தோறும் 78,000 வட்டி வாங்கி வந்தார். தொடர்ந்து வட்டி தர முடியாத நிலையில் கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கிக் கொள்ளுங்கள் என வலியுறுத்தியும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி எனது கணவரை மிரட்டி கடந்த 2020ஆம் ஆண்டு வரை 30 லட்சம் வட்டியாக மட்டுமே வாங்கிக் கொண்டார். மேலும் அதே வருடம் அவர் அசலாக கொடுத்த 26 லட்சத்தையும் கொடுத்துவிட்டோம். நாங்கள் கொடுத்த பணத்திற்கு அவர் எந்தவிதமான ரசீதும் கொடுக்காமல் எங்களை மிரட்டி மேலும் 30 லட்சம் பெற்றுக்கொண்டார். இதுவரை மொத்தம் 86 லட்சம் பணம் பெற்றுக்கொண்டு என்னையும் எனது மகனையும் தொடர்ந்து சீட்டு பணம் 80 லட்சம் வழங்க வேண்டும் என மிரட்டி வருகின்றார். இது குறித்து தருமபுரி நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றால் எங்களையும் எங்களது வக்கீலையும் மிரட்டி வருகின்றார். எனவே ஓய்வு பெற்ற காவல் அதிகாரியிடம் இருந்து எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும். சீட்டு பணத்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் எங்களை மிரட்டும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் அளித்துள்ள புகார் மனுவில் கூறப்பட்டுள்ளது.
dharmapuri டேக்கிஸ்பேட்டை பால்டிபோ அருகில் எங்கள் திருப்பத்தூர் மெயின் ரோட்டில் இருக்கிறோங்க. இந்த பர்கத் அலி, மக்புல், முபாரக் 3 பேரும் சீட்டு போட்டிருந்தாங்க. சீட்டு பணத்துக்கே வந்து வட்டி 3 ரூபாய் வட்டி வாங்கியிருந்தார். என் கணவர் தான் சீட்டு நடத்தியிருந்தார். நான் கணக்கு எழுதிட்டு இருந்தேன். இவங்க வந்து சீட்டு பணத்தை எங்ககிட்ட விட்டுருந்தார். அதுக்கு 3 3 ரூபாய் வட்டி போட்டு மிரட்டி மிரட்டி 3 மாதத்துக்கு ஒரு டைமு வாங்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் 76,47,000 ரூபாய் வட்டி மட்டும் வாங்கியிருக்கிறாரு. அசலும் 26 லட்சம் கொடுத்துட்டேன். அவங்க வந்து வட்டி பணத்தில் மட்டும்தான் சீட்டு கட்டினாரு. பணம் வந்து ரொக்கமாக ஒரு நாளும் என் கையில் கொடுக்கல. இவர் வந்து பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக் வந்து இவரால் தான் இறந்தார். அவருக்கு உயிருக்கு வந்து தக்க நடவடிக்கை எங்கள் மாவட்ட ஆட்சியர் எடுக்கணும். எங்கள் மன உளைச்சல் ஆஃபீஸில் வந்து சீட்டு கட்ட வர்றவங்களெல்லாம் இங்கே வரக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு வந்து மிரட்டுறாரு. நான் வந்து ஒரு விதவைன்னு கூட பார்க்காம என்கிட்ட வந்து யாரும் கிடையாதுங்க. நான் மட்டும் தனிமையாக இருக்கிறேன். என்கிட்ட வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி மென்டல் பண்ணி மன உளைச்சல் பண்ணி நான் சுபா மருத்துவமனையில் போய் உயிருக்கு போராடிட்டு நானும் வந்திருக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அறிக்கை பில்லு எல்லாமே கொண்டு வந்து நான் கொடுக்குறேன். இப்போ நான் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். பியோன் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். அவங்களும் தக்க நடவடிக்கை எடுக்கணும். என் கணவர் உயிருக்கு அவர் தான், அவர் உயிர் போனதுக்கு காரணமே அவர் தான். பர்கத் அலி, முபாரக்கு, மக்புல் 3 பேரும் 2 நிமிஷத்தில் எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. அவர் உயிர் போனது இவங்களால தான்.
பர்கத் அலிக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைங்க. எல்லா பணமும் நான் கொடுத்துட்டேன். அவருக்கு எனக்கு எந்த வித சம்மந்தம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து உயிர் இழந்தது இவரால் மட்டும்தான். இப்போ எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். அடிக்கடி வந்து என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. 20 மாசமாக நான் மன உளைச்சலில் இருக்கிறேன். அதுக்கு மேலேயும் வந்து ஆஃபீஸான வர்றவங்க போகிறவங்களெல்லாம் வந்து சீட்டு கட்டுறவங்களெல்லாம் நிறுத்தி விட்டு போயிட்டாரு. அது எஸ்பி ஐயா கிட்ட வந்து நாங்கள் இப்போ மனு கொடுத்துருக்குறோம். என் கொலை மிரட்டல் மிரட்டுறாரு, அடிக்கடி வந்து எனக்கு மன உளைச்சல் பண்ணுறாரு. நாங்கள் எஸ்பி ஐயா வந்து அவர் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு கேட்டுக்கிறோங்க ஐயா.